நண்பர்களே வணக்கம் வணக்கம். இந்திய தேசிய REAL ESTATE திருச்செங்கோடு தொகுதி தலைவர் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம திருச்செங்கோட்டில் நிறைய உறுப்பினர் கார்டு நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாருமே வாடிக்கையாளர்களே, மீடியேட்டர் வந்து திருச்செங்கோட்டில் நிறைய பேர் இருக்கிறோம். நிறைய மீடியேட்டர் இருந்தாலும் சங்கத்தோடு நீங்கள் இணைஞ்சு சங்கத்தில் சேர்ந்து செயல்படும் போது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. ஒரு கோழி கோழி சிறகுக்குள்ள ஒரு குஞ்சு இருந்துச்சுன்னா அந்த குஞ்சு எவ்வளோ சந்தோஷமா எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குமோ, அதே போல் நம்ம சங்கத்தில் நீங்கள் இணைஞ்சு பயணம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறைய தொழில் நீங்கள் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் வாய்ப்புகளை எங்கள் சங்கம் மூலமாக உருவாக்கி தரோம். அதனால் என் அருமை மீடியேட்டர் அனைவரையும் நான் அன்போடு சொல்வது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம சங்கத்தோடு இணைந்து பயன் பயணம் செய்ய உங்கள் ஒவ்வொருவரையும் நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லை, அருமையான பிரதரை பற்றி ரொம்ப சந்தோஷம். அவங்க நம்ம சங்கத்தில் அவங்க இணைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு அவங்க உறுப்பினர் கார்டு கொடுக்குறோம். நம்ம சங்கம் சார்பாக அருமையான பிரதரை நாங்கள் மனசார வாழ்த்துறோம். ஆமாம் பிரதர், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி பிரதர், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற திருச்செங்கோட்டில் இருக்கிற ஒவ்வொரு மீடியேட்டரும் நீங்கள் இந்திய தேசிய ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் உறுப்பினராக மாறும்படி உங்களுக்கு ஒவ்வொருவரையும் வாழ்த்தி அன்போடு வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.